Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம வானதி பாண்டியனோட கடைக்கு வந்திருக்காங்க இல்லையா, அங்க உக்காந்துக்கிட்டு வழக்கம் போல தான் பாண்டியன்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப Pandian இருந்துக்கிட்டு எல்லாமே உனக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம வாழ்க்கை வாழணும்னா நமக்கு பணம் தேவை இல்லையா, ஸோ உன்னை நல்லா வாழ வைக்கணும்னு தானே இப்போ இந்த கடையை லீஸ்க்கு எடுத்திருக்கேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தானே முன்னேற முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட என்னை கூப்பிடவே இல்லைல்ல அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தம்பிலாம் நான் சொல்லியா வந்தாங்க, அதே மாதிரி நீனா தானே வரணும், உனக்கு ஒரு ஆள் சொல்லுவாங்களா, இதுவும் உன் கடை மாதிரி தானே அப்படின்னு எப்படியோ Pandian வானதியை சமாதானப்படுத்திடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம Chozhan அங்கே வர இங்கே வானதி திடீர்னு வந்து பாண்டியனுக்கு முத்தம் கொடுத்துருது. இதை பார்த்த உடனே நம்ம Chozhan ஷாக்காயி, என்னடா பண்ணுறீங்க கடையை திறந்து வச்சுக்கிட்டு, ஏண்டா நான் வந்தேன் பரவாயில்ல, இதுவே கஸ்டமர் வந்தால் என்ன பண்ணுவீங்க, இல்லை வானதியோட அப்பா இந்த இதை பார்த்தா என்ன சொல்லுவார், ஏண்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் இப்படி நிற்கக்கூடாது, தனித்தனியாக பிரிஞ்சு நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி திட்டிப்புட்டு நேராக தன்னோட அண்ணன் Cheran வேலை செய்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தான் போகிறாப்புல நம்ம Chozhan. அங்கே போனால் இந்த சந்தா வந்து நம்ம Cheran கூட ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு சேரனுக்கு முத்தம் கொடுத்துக்கிட்டு ஓட்டம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம Chozhan பார்த்துட்டு என்னடா அது, அங்கே தான் Pandian இப்படி அட்டகாசம் பண்ணுறான்னா இங்கே அண்ணன் கூட இறங்கிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன எனக்கு தான் அட்வைஸ் எல்லாமேவா, உங்களுக்கெல்லாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக போய் எல்லா விஷயத்தையுமே Nila கிட்ட சொல்லிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம Chozhan. ஆமாம், அவங்க ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு கிடைக்குது, நீ அப்படியா அப்படின்னு சோழனை சுத் குத்தி காமிக்குது நம்ம Nila. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.